குலசேகரனை முதலில் கவிஞராகத்தான் அறிந்தேன். அவருடைய கவிதைகள் புது எழுத்து இதழில் பிரசுரமாயிருந்த போது எனக்கு வாசக பரிச்சயம் ஏற்பட்டது. பிறகு அவ்வப்போது அவருடைய புனைகதைகளை வெவ்வேறு சிற்றிதழ்களில் நான் படித்திருக்கிறேன். அவர் கவிதைகளிலிருந்து புனைக்கதைக்கு திரும்பியது அவருக்கும் தமிழ் புனைகதைக்கும் ஒரு முக்கியமான பேறு என்று நினைக்கிறேன். அந்த புனைகதைகளை ஏன் அவ்வப்போது என்று சொல்கிறேன் என்றால், குலசேகரன் வேகமாக எழுதக்கூடியவர் அல்ல, நிதானமான எழுத்தாளர். குலசேகரனுடைய படைப்புகள் நிதானமும் செறிவும் ஒருங்கே அமையப்பெற்றவை. நிதானம் என்று எந்த அர்த்தத்தில் சொல்கிறேன் என்றால், ஒரு படைப்பு எழுதுகிறவனுக்கு முழுமையான முழுமையான அல்லது போதுமான திருப்தி அளிக்கும் திருப்தி அளிக்கிற வரையில் அந்த படைப்பிற்குள் வேலை செய்து கொண்டே இருக்கக்கூடியவர் அவர். அந்த எண்ணம் எனக்கு அந்த கதைகளை படித்த தொடக்க காலத்திலேயே எனக்கு அந்த அந்த எண்ணம் ஏற்பட்டு விட்டது. அந்த அர்த்தத்தில் தான் நிதானம் என்று சொல்கிறேன். நான்கு மாதங்களில் நான்கு மாதங்கள் சேர்ந்து ஒருவர் கதை எழுதி அக்கதை சோடை போகலாம். மூன்றே நாட்களில் அல்லது ஐந்து மணி நேரத்தில் ஒருவர் கதை எழுதி மிகச்சிறப்பாக வந்துவிடலாம். அது ஒவ்வொருவருடைய இயல்பு, எழுத்தின் இயல்பு. ஆனால் ஒரு படைப்பு ஒரு படைப்பின் என்னோட கையில் எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஒரு படைப்பின் ஒரு படைப்பாளியின் எழுத்து இயல்பை கணக்கிடவும் அவரது ஆற்றலை மதிப்பிடவும் இந்த கால கணக்குகள் சார்ந்த புலங்காகிதங்கள் தேவையில்லை என்று நினைக்கிறேன். அந்த இறுதி பிரதி வாசகருடன் எவ்விதமான எதிர்வினையாற்றுகிறது, அது எவ்வாறு கலையுடனும் தன் வடிவத்துடனும் வினையாற்றுகிறது என்ற விஷயங்களின் முன்னால் மற்ற உதிரி விஷயங்கள் பின்னோக்கி பின்னொதுங்கிவிடும் என்று நினைக்கிறேன். இந்த நிதானமும் பொறுப்புணர்வும் அவருடன் காண கிடைப்பதால் கதைகள் கோரும் அவகாசத்தை அளிப்பவராகவும் கதைகளுக்கு நீடித்த கவனத்தை தொடர்ந்து தன் உலகிற்குள் தக்க வைத்துக் கொண்டிருப்பவராகவும் மிகச்சில கதைகள் நீங்களாக ஒவ்வொரு சிறுகதைகளையும் அவர் வழங்குகிறார் என்பதால் என் சமகால புனைகதை ஆசிரியர்களில் மிக முக்கியமானவராக குலசேகரனை கருதுகிறேன். சமகாலம் மட்டுமல்ல, நவீன தமிழ் இலக்கியத்தின் சிறுகதை தோன்றிய சிறுகதைகளில் தோன்றிய எழுத்தாளர்களில் இவருக்கு பிரத்யேகமான இடம் உண்டு என்றும் எனக்கு தோன்றுகிறது. குலசேகரன் அடிப்படையில் கதை சொல்லி அல்ல, ஆனால் கதை போ கதையை எழுதும் கதை போல கதை சொல்லி போல தோன்றக்கூடிய கதையை எழுதும் எழுத்தாளர். இந்த மயக்கம் வாசகருக்கு இயல்பிலே ஏற்பட்டுவிடும். கதை சொல்லி கதைகளுக்குள் சிறிய இடம் கிடைத்தாலும் இருக்கையை போட்டு அமர்ந்து விடக்கூடிய இயல்புடையவர். அவருக்கு சொல்ல இருப்பவற்றை கிடைக்கும் இடங்களிலெல்லாம் பயன்படுத்திக் கொள்பவர். மேலும் வடிவம் சார்ந்து அவருடைய கதைகளில் ஒரு நெகிழ்வுத்தன்மை இருக்கும். கி. ராஜநாராயணன், நா. முத்துலிங்கம் போன்ற கதை சொல்லிகளின் படைப்புகளை இதற்கு உதாரணமாக நம்மால் கூற முடியும்.
ஆனால் குலசேகரன் குலசேகரன் என்ற ஆசிரியனுடைய நிழலை கூட அவருடைய படைப்பில் காண முடியாது. குலசேகரன் அதை அனுமதிப்பதே கிடையாது. ஆனால் ஒரு சிறுகதை வாசித்து முடித்ததும் நமக்குள் வாசகருக்குள் குமிழியிடும் எண்ணங்கள், அவனுடைய மனநகர்வுகள், ஆயாசங்கள், பெருமூச்சுகள் போன்ற கலையின் சில நற்குணங்களை அவருடைய படைப்பு இயல்பிலேயே கொண்டிருக்கிறது என்பதால் இந்த கதை சொல்லி கதை எழுதுகிறவர் என்ற இருமைகளை தாண்டியும் அவருடைய படைப்பு மிக காத்திரமாக இருப்பதாக கருதுகிறேன். அவருடைய கூர்ணர்வும் வடிவம் சார்ந்த வடிவம் சார்ந்த கவனமும் மொழி மீதான பிரஞையும் அதிக படைப்புகளை தர இயலாதவராக அவரை ஆக்கியிருக்கிறது என்று கருதுகிறேன். இவருக்கு ஏனென்றால் இவருக்கு எதையும் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கவில்லை. மார்க்கெட்டை தக்க வைத்துக் கொள்ள தக்க வைக்க வேண்டிய இக்கட்டான சூழலிலும் அவர் இல்லை. தன்னை மறந்து விடுவார்களோ என்ற கவலையும் அவருக்கு இல்லை. வருடத்திற்கு ஒரு நூலை வெளியிடும் காய்ச்சல் இல்லவே இல்லை. அப்படித்தான் அவருடைய முதல் தொகுப்பு இரண்டாயிரத்தி பதிமூணில் வெளிவந்தது. இரண்டாவது தொகுப்பு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வெளிவந்தது. மொத்தம் இருபது கதைகளை மட்டுமே அவர் இதுவரை எழுதியிருக்கிறார். குலசேகரன் கதைகளின் தரத்திற்கு ஏற்ப அவர் அவர் இதுவரை அங்கீகரிக்கப்பட்டதில்லை என்ற ஆதங்கம் எனக்கு ஆரம்ப காலம் தொட்டே உண்டு. அவருடைய கதைகளை ஆஹ் அவருடைய முகநூலில் கூட இப்பொழுது உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், இன்று இந்த கூட்டம் நடக்கிறது என்ற அறிவிப்பை கூட வெளியிட விரும்பாதவராக அல்லது வெளியிட எண்ணம் இல்லாதவராகத்தான் குலசேகரன் இருக்கிறார். முகநூலில் எங்குமே அவர் தன்னுடைய சுய விளம்பரம் சார்ந்த நோட்டீஸ்களை வழங்கி நான் பார்த்ததே கிடையாது. இதுவே போதாத அவர் சமகாலத்தில் சரியான அளவில் அங்கீகரிக்கப்படவில்லை என்பதை நாம் கண்டு உணர, மேலும் எதற்கும் எங்கும் சத்தமிடவோ சண்டை போடவோ அவரால் அவர் அவருக்கு இயல்பிலேயே கிடையாது. என்னுடன் ஒப்பிட்டால் குலசேகரன் இந்த விஷயத்தில் பூஜ்ஜியம் என்றுதான் சொல்லுவேன். அது ஒருவருடனான தேர்வு. இயல்பு என்னவோ அதுதானே செயல்பாட்டிலும் பிரதிபலிக்கும். என் தலைமுறையின் மிகச்சிறந்த முக்கிய முக்கியமான ஒரு படைப்பாளியை பற்றி பேசுவதற்கு இங்கு எனக்கு வாய்ப்பை தந்த எதிர்வெளியீடு அனுஷ் கார்த்திகை பாண்டியனுக்கும், இங்கு வந்திருக்கும் வாசகர்கள், என்னுடன் உரையாற்றிய சுபத்ரா, இங்கிருந்த பாலா மற்றும் நண்பர்கள் சீனி அனைவருக்கும், கோபாலகிருஷ்ணன் அனைவருக்கும் என் வணக்கங்களையும் அன்பையும் கூறிக்கொள்கிறேன். இதை ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு அவருடைய இரு தொகுப்புகளையும் மதிப்பிடுவதன் ஊடாக அவருடைய உலகத்தை பற்றிய ஒரு ஒரு முக்கியமான அல்லது ஒரு பொதுவான ஒரு பார்வையை என்னுடைய மதிப்பீட்டை முன்வைக்க விரும்புகிறேன்.
குலசேகரன் உலகம் எளிமையானவர்களால் நிரம்பியது. தன் நிலத்தின் மீதும் அதன் மீது கட்டியெழுப்பப்பட்ட வாழ்வின் மீதும் வாழ்வின் மீதான ஆற்றாமையிலிருந்தும் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளின் மீதும் அநீதிகளை விழுங்கி பழக்கப்பட்ட மனிதர்கள் அவர்கள். அவர்கள் மிக நேரடியாக அவர்களை மிக நேரடியான விவரணை முறையில் சித்தரிக்கிறார் குலசேகரன். ஒன்றை கூட விலக்கி வைக்காமல் ஒவ்வொன்றையும் சீராக அடுக்குகிறார். இந்த அம்சம் ஒவ்வொரு கதைகளும் தொழிற்பட்டு தொழிற்பட்டு அவருடைய பிரத்யேக கையெழுத்தாக, தன்னுடைய நவீன சிறுகதை உலக சிறுகதை உலகின் தன்னுடைய பிரத்யேக கையெழுத்தாக அதை மாற்றுகிறார். குலசேகரன் படைப்பு பிரஞ்சை அந்த ஒரு எளிய படைப்பு, எளிய மனிதர்களுடைய வாழ்க்கையை எளிய கதையாக ஆக்குவதிலிருந்து தடுக்கிறது. தொடர்ந்த யதார்த்த தளத்தில் அவர் கதைகளை எழுதும் எழுதும் போதும் அந்த யதார்த்த தளம் போதாமலாகும் போது புனைவின் மைய புனைவின் துணையால் மீ யதார்த்த கதைகளை எழுதுகிறார். இரண்டிலுமே இரண்டிலுமே குலசேகரன் தன்னுடைய தன்னுடைய மிக முக்கியமான பங்களிப்பை கதை உலகுக்கு வழங்குகிறார் என்று நினைக்கிறேன். ஏற்கனவே தமிழில் ஆயிரக்கணக்கான யதார்த்த கதைகள் முன்வை யதார்த்த கதைகளை முன்வைத்து பேசினால் குலசேகரன் நேரடியாக எழுதப்பட்ட கதைகளில் அவருடைய செறிவும் நுட்பமும் துளங்குவதை விடவும் அவருடைய மீ யதார்த்த கதைகளில் குலசேகரன் மிக துலக்கமாகவும் தமிழுக்கு வேண்டிய பங்களிப்பை செய்பவராகவும் என் பார்வையில் படுகிறார். இந்த கதைகளை நாம் எப்படி வகைப்படுத்திக் கொள்ளலாம் என்றால், ஒன்றும் செய்ய இயலாதவர்கள் அல்லது செய்வதற்கான சக்தி இல்லாதவர்களின் எதிர்வினை என்றோ எதிர்ப்பின் சுட்டு விரல் என்றோ நாம் இந்த கதைகளை அழைக்க முடியும். இந்த கதைகள் எந்த ஊரில் எந்த நிலப்பகுதியில் நடக்கின்றன என்கிற நேரடியான இட இடஞ்சுட்டல் எங்குமே இல்லை. ஆனால் இந்த கதைகள் இந்த கதைகளில் அவர் கொடுத்திரு கதைகளில் விரவியிருக்கும் குறிப்புகளுக்கும் சமிஞ்சைகளும் காரணங்களை காரணங்களையும் வைத்து இக்கதைகள் திருப்பத்தூர், வாணியம்பாடி பகுதிகளில் கால் கொண்டிருக்கின்றன என்பதை நம்மால் எளிதாக கண்டுபிடித்து விட முடியும். அங்கு ஆறுகள் பாலையாகி வறண்டு போகின்றன, தோல் தொழிற்சாலையின் கழிவுகள் நுழை நுரைத்து தழும்புகின்றன, வாழ்விடங்களை சூழ்ந்து பாழாக்குகின்றன. இந்த தீவிரமான வினாக்களை ஒரு குறிப்பிட்ட மண் சார்ந்து மட்டும் அமைத்திருப்பார் என்றால் நாம் எப்பொழுதும் அந்த அந்த கேள்விகளையும் வினாக்களையும் அந்த மண் சார்ந்தோ அந்த நிலம் சார்ந்தோ மட்டுமே அடையாளப்படுத்திக் கொள்வோம். அது தான் அதை தாண்டி ஒரு பொது தளத்தில் அதை வைப்பவராக இருப்பதினால், உதாரணமாக அதே சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் உள்ள திருப்பூர் சார்ந்து, அதே சுற்றுச்சூழல் பிரச்சனை உள்ள சென்னை சார்ந்து, அல்லது அதே இந்த கதைகள் ஏதேனும் வேற்று மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பிரச்சனை சார்ந்து இக்கதைகளின் பொருத்தப்பாடுகள் மிகவும் நெருங்கி வரும் நெருங்கி வரும் அவர்களுக்கு மிக தேவையான ஒன்றாகவும் இருக்கும் என்ற ஒரு காரணம் இதற்கு இருக்க முடியும் என்று நினைக்கிறேன். ஆனால் அந்த பொதுவான தன்மை சில கதைகளில் சில கதைகளை அவருடைய நிலத்திலிருந்து சற்றே அந்நியப்படுத்தி விடுகின்றன என்றும் என்றும் எனக்கு தோன்றுகிறது. ஏதேனும் ஒரு கதையிலேனும் இந்த நிலம் இங்கு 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 கால் கொண்டிருக்கிறது என்ற ஒரு குறிப்பை அவர் நேரடியாக அளித்திருக்கலாம். மறைமுகமாக நிறைய நிறைய குறிப்புகளை அளித்திருக்கிறார். பிறகு எந்த இடத்திலும் அவர் தனக்கு ஒரு இடம் கிடைக்கிறது என்றால் அங்கு அந்த ஆற்றை பற்றியோ அந்த சூழல் மாசுகளை பற்றியோ சொல்லாமல் அவரால் அந்த இடத்தை கடந்து போக முடியாது. ஒரு ஒரு ஊரில் வாழ்ந்து பெற்று அதற்குள்ளே அதற்குள்ளே உழன்ற ஒருவரால் அதனுடைய கேடுகளையும் அதனுடைய நாசங்களையும் அப்படி எளிதில் கடந்து போக முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை. மிக முக்கியமாக ஒரு படைப்பாளி அதை எதிர்கொள்ளும் போது இன்னும் தீவிரமாகவே அதை அணுகுவார். அந்த வகையில் குலசேகரன் உதாரணமாக நெடுநாளைய புண் என்ற ஒரு கதை. அந்த கதையில் அது தமிழில் கொரோனா காலத்தை ஒட்டி எழுதப்பட்ட ஒரே ஒரு நல்ல கதை என்று எனக்கு தோன்றுகிறது. அந்த கதையில் தந்தை அவருடைய கதை கதையில் இருக்கக்கூடியவருடைய தந்தையை காண மருத்துவரை காண கண்டுவிட்டு திரும்பி வருவார். அப்போது ஒரு ஆற்றை கடந்து வருவார். அந்த ஆற்று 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 முழுக்க மணலாக இறைந்து கிடக்கும், மணலாக பாலையாகி விட்டிருக்கும். அந்த இடத்தை அவர் மிக சாதாரணமாக சொல்லிக் கொண்டு போவார். நான் அந்த மணலுக்குள் இறங்கி நடந்தேன், அதற்குள்ளாக வேறு வேறு வேலைகள் நடந்து கொண்டிருந்தன என்று. அப்படியானால் அந்த ஆறு முன் முன்னர் எங்கு இருந்தது, எப்படி இருந்தது என்ற அது ஒரு படிமமாக, அது ஒரு குறியீடாக நம்மால் கற்பனை செய்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையோடு இணைத்து அதை புரிந்து கொள்ள முடியும். பிறகு இன்னொரு ஆதியில் காட்டாறு ஓடியது என்ற கதையில் அந்த ஆற்றை பற்றி குறிப்பே இருக்காது. இதற்கு முன்னால் செம்மண் நிறத்தில் ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருந்தது என்று குறிப்பு வரும். இதற்கு ஏன் இப்படி சாக்கடையாக மாறியது என்பது அந்த கதையின் அடியோட்டமாகவே அவர் நிர்ணயித்திருப்பார். இந்த குறிப்புகளும் இந்த குறிப்புணர்வுகளும் குறிப்புணர் குறிப்புணர்வுகளும் நேரடியாக ஒரு கதையை வாசிப்பதிலிருந்து சலிப்பிலிருந்து இப்படி குறிப்புணர்தல் வழியாக ஒருவர் புரிந்து கொள்வதற்கு வாசக இடைவெளியை அவர் ஏற்படுத்தி கொடுப்பது அவர் ஒரு தீவிரமான எழுத்தாளர் என்பதற்கான ஆதாரமாக நான் சொல்ல முடியும். இந்த இந்த பொருத்தப்பாடில் எனக்கு தோன்றக்கூடிய கதைகளாக ஒற்றை முள்ளின் சுழற்சி, ஓடாமல் போன இயந்திரம், ஆறு ஓடிய தடம் ஆகிய கதைகளை நான் சுட்டுவேன். இதில் மிக முக்கியமான எந்த இந்திய சிறுகதைகளுக்கும் நிகரான ஒரு கதையாக நான் ஓடாமல் போன இயந்திரத்தை குறிப்பிடுவேன். அதில் அதில் இல்லாத அதில் இல்லாத அம்சங்களை, அதாவது அந்த தேர்ந்தெடுத்து கொண்ட கதை கதையான கருக்கு இல்லாத அம்சங்களை அந்த அதற்குள் இல்லை என்று சொல்லிவிடலாம். இதன் இந்த கதைகளுக்குள் தொடர்ந்து வரக்கூடிய அம்சம் என்று எனக்கு தோன்றுவது ஏதோ ஒரு வெறுமையை எல்லோரும் சந்திக்கிறார்கள். அந்த வெறுமையை தீர்ந்து கொள்ள அந்த கதை அந்த கதைக்குள் இயந்திரங்கள், இயந்திரத்தின் வெறுமை, அந்த பணியாளர்களுக்குள் இருக்கக்கூடிய வெறுமை, இது எல்லாமே கூடி கலந்து அந்த கதையையே வேறொரு தளத்தில் சில, சில இடங்களில் அந்த கதைக்குள் சில தருணங்களை நான் கடந்து போகும்போது காப்கா எனக்கு கண்ணில் தெரிந்தார். சில இடங்களை கடந்து போகும்போது அந்த இருத்தலியல் சார்ந்த பிரச்சனை எனக்கு தெரிந்தது. ஆனால் ஒரு நல்ல சிறுகதை இது போன்ற சில அடையாளங்களை சில சுவடுகளை நமக்கு காட்டுமே இல்லாமல் சிறுகதை முடிந்த பிறகு அந்த சிறுகதையும் நாமும் மட்டுமே ஒரு தளத்தில் உரையாடி கொண்டிருப்போம். அந்த உரையாடல் இது இவருடைய பல கதைகளில் எனக்குள் நடந்தது என்று இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். இதனுடைய சுவடுகள் இரண்டாம் தொகுப்பான புலி உழவும் தடத்தில் கூட ஆதியில் காட்டாறு ஓடியது என்ற சிறுகதையில் நான் கண்டேன். இந்த இது இந்த இது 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 இதை நான் ஒரு அரசியல் ரீதியான குறுக்கீடாகவும் இடையீடாகவும் பார்க்க விரும்புகிறேன். ஒரு ஜெராக்ஸ் கடை பிரம்மாண்டமான பாலம் வருவதையொட்டி அதை அதை நிர்வகிக்கும் சுப்பிரமணி வேலை இழந்து போகிறார். அவருடைய கையறு நிலை ஒரு கசப்பாகவும் அந்த நிலைமையை அந்த நிலைமையை மிக தீ மிக சுற்றிலும் அந்த நிலைமையை சுற்றிலும் இருப்பதை மிக நுட்க நுணுக்கமாக விவரிப்பதின் ஊடாக ஒரு ஒரு முக்கியமான விமர்சனத்திலையும் விமர்சனத்தையும் முன்வைப்பவராக குலசேகரன் இருக்கிறார். இன்னொரு குரலற்ற விவசாயிகளிடமிருந்து நிலங்கள் பிடுங்கப்படுகின்றன. இதை மிக முக்கியமான அரசியல் ரீதியான கதையாக நம்மால் பார்க்க முடியும். அதுபோல முதல் தொகுப்பில் ஒரு அவரவருக்கு சொந்தமான நிலம் என்ற ஒரு கதை இருக்கிறது. அதனுடைய இன்னொரு பிரதிபலிப்பு அதன் இன்னொரு பிரதிபலிப்பாக கடைசி விதைப்பாடு என்ற கதையை சொல்ல முடியும். இந்த கதைகள் இந்த கதைகள் எல்லாம் நேரடியாக அரசு இயந்திரங்கள், அரசு அலுவலர்கள், அரசு இயந்திரங்கள் அனைத்தும் நிலங்களுக்கு வருகின்றன. விவசாயி தன்னுடைய நிலத்தில் யோசித்து நிற்கும் ஒரு நில அந்த நிலத்தை அந்த விவசாயியை தாண்டி அள அளக்கிறார்கள். பிறகு அரசு இயந்திரங்கள் எந்தெந்த குறி குறிப்பு குறிப்பெடுக்கிறார்கள். பிறகு நில அது எதுங்க அது ஊனுவாங்கல்ல, நிலத்திற்கான மைல்கல்லை நாட்டுகிறார்கள். பிறகு கிளம்பி செல்கிறார்கள். அடையாளக்கல்லை நாட்டுகிறார்கள், கிளம்பி செல்கிறார்கள். இதற்குள்ளாக விவசாயம் சார்ந்த பல்வேறு கூறுகள் அதற்குள் குறிப்பிட்டு பேசப்படுகின்றன. விவசாயம் கைவிட்டு போகிறது. பிறகு விவசாயி விவசாயி தன்னுடைய நிலத்திற்கான இடத்தை தன்னுடைய இடத்திற்கான உரிய மதிப்பை இழந்து போகிறார். பிறகு அவருடைய அவருடைய நிலம் ஒரு தரகர் மூலமாக குறைந்த விலைக்கு வாங்கப்படுகிறது. இப்படி ஒரு கதை இருக்கிறது. இன்னொரு கதையில் தன்னுடைய நிலம் தனக்கு தனக்கு இல்லாமல் போகிறது என்பதை கண் முன்னே கண்டு கண்டு கொண்டிருக்கும் ஒரு விவசாயியை தாண்டி வந்து அந்த நிலம் அவனுக்கு இல்லை என்று வேறொருவர் வந்து சொல்வ சொல் சொல்கிறார். இது போன்ற கதைகளை நாம் படிக்கும்போது இது பொதுவான ஒரு விஷயமாக இல்லாமல், உதாரணமாக இந்த கதையை படித்த உடனே நமக்கு தோன்றக்கூடியது என்னவென்றால், எட்டு வழிச்சாலைக்கு எத்தனை நிலங்கள் கையக கையகப்படுத்தப்படுகின்றன, அந்த இடத்தில் இந்த விவசாயம் சார்ந்த பிரச்சனை எப்படி அவ அவர்கள் எப்படி எதிர்கொண்டிருப்பார்கள், அரசாங்கம் எப்படி அவர்கள் நசுக்கி இருக்கும், எப்படி ஒரு குறைந்த ஊதியத்தை, குறைந்த பணத்தை நிர்ணயித்து அவர்களை இல்லாமல் காலி செய்ய காலி செய்திருப்பார்கள். இப்போது சமகாலத்தில் காஞ்சிபுரத்திற்கு அருகே பரத்தூரா காஞ்சிபுரத்து அருகே பரந்தூரில் விமான நிலையத்திற்காக குடியிருப்போர் நிலங்கள் கையகப்படுத்தப்படுகின்றன. அவருடைய எண்பது தொண்ணூறு நாள் போராட்டங்கள் அர்த்தமிழந்து போகின்றன. அவர்கள் தேர்தல் தேர்தலை புறக்கணிக்கிறார்கள். அப்போதும் அவர்களுக்கு எந்த பதிலும் உரிய பதில்கள் கிடைப்பதில்லை. அவர்களுக்கு அவர்கள் இப்போது நாங்கள் ஆந்திராவை நோக்கி செல்ல போகிறோம், வீடுகளை விட்டு ஊரை விட்டு ஆந்திராவை நோக்கி செல்ல போகிறோம் என்கிறார்கள். அப்போதும் அவர்களுக்கு உரிய பதில்கள் தரப்படுவதில்லை. இது இவையெல்லாம் ஒரு அரசியல் ரீதியான குறுக்கீடாக குலசேகரனுடைய கதைகளில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. குலசேகரனுடைய இவை இந்த இப்போது நான் பேசிய கதைகள் எல்லாம் கூரைகளுக்கு வெளியே நிகழக்கூடியது. கூரைகளுக்கு உள்ளே, குடும்பத்திற்குள்ளே நிகழக்கூடிய பல நுட்பமான கூறுகளை, அதன் அடியாளங்களை, உறவுகளுக்குள் நிகழும் மாறாட்டங்களை, மிக சிக்கலான மிக சிக்கலான விஷயங்களை பூடகமாகவும் நேரடியாகவும் நுட்பமாகவும் எழுதுபவராக குலசேகரன் இருக்கிறார். அதில் மிக முக்கியமான கதை மறைந்து தோன்றும் கதவு. இந்த கதையை இந்த இந்த ஒரு வகைப்பாட்டில் உள்ள கதைகளை நாம் என்ன நினைக்கலாம் என்றால், ஒரு ஒரு யதார்த்தத்திலிருந்து கனவு நிலையில் நடக்கக்கூடிய கதை அல்லது தன்னுடைய கற்பனைக்கு கற்பனையை நோக்கி செல்லக்கூடிய கதை என்று இதை சொல்ல முடியும். மறைந்து தோன்றும் கதவு என்பது ராணி தன்னை எப்படியெல்லாம் மறைத்துக் கொள்கிறாள், தன்னுடைய குடும்பத்திலிருந்து எப்படியெல்லாம் மறைத்துக் கொள்கிறாள், தன்னுடைய துயரங்களிலிருந்து எப்படியெல்லாம் மறைத்துக் கொள்கிறாள், தன் தன்னுடைய அவதிகளிலிருந்து எப்படியெல்லாம் மறைத்துக் கொள்கிறாள், தன்னுடைய சோர்விலிருந்து எப்படியெல்லாம் மறைத்துக் கொள்கிறாள், தன்னுடைய சிறிய சந்தோஷத்திற்காக அவள் என்னவெல்லாம் செய்ய வேண்டி இருக்கிறது என்ப என்பதையெல்லாம் மிக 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 அடியோட்டமாக, மிக அடியோ நேரடியாக இல்லாமல் மிக அடியோட்டமாக சொல்லிக்கொண்ட கதை என்று எனக்கு தோன்றுகிறது. இந்த புகை மூட்டமும் மாயமான கதை சொல்லல் முறையும் அவருடைய இரண்டாவது தொகுப்பில் தொடர்ந்து தொழிற்பட்டிருக்கின்றன. மீண்டும் ஒரு முறை, முடிவற்ற தேடல், பிடித்த பாத்திரத்தின் பெயர் போன்றவை ஆஹ் மன ஒரு ஒரு மனிதனுடைய ஒரு க ஒரு எழுது எழுதுபவனுடைய அல்லது அந்த கத கதாபாத்திரத்தினுடைய மனப்பயணத்தை பற்றி, மனக்கோலங்களை பற்றி, நானாவித ஆஹ் அவனுடைய ஆசைகளை பற்றி கூறக்கூடிய கூறக்கூடிய கதைகளாக இருக்கின்றன. எனக்கு இந்த இந்த பிடித்த பாத்திரத்தின் பெயர் என்ற கதை வந்து கிட்டத்தட்ட தன்னுடைய ஆசிரியருடைய அனுபவம், எல்லாமே ஆசிரியருடைய அனுபவம் தான். அதில் சொல்லக்கூடிய நாவல் விஷ்ணுபுரமாகவும் அதை ஜெயமோகனை தேடி இவர் செல்வதாகவும் அந்த கதை அமைந்திருக்கிறது. நான் அதை தேடி திருப்பி படிக்கும் போது அதை நான் ப படித்த உடனே தெரிந்தது, அது திருவடி என்ற ஒரு நபரை பற்றி அவர் மிக புலங்காயுதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் திடீரென்று அந்த கதை அணைந்து விடுகிறது. அதாவது அந்த இடத்தில் யாரும் இல்லாமல் அவர் மட்டும் தனியே ஒரு அறையில் அமர்ந்திருக்கிறார். இந்த கதை எனக்கு ஒரு கட்டுரை தன்மையைத்தான் தந்ததே தவிர ஒரு கதைக்கான கூறாக எனக்கு தோன்றவே இல்லை. அதே போல சில இவருடைய எழுத்தின் இயல்பாகவே இவருடைய எழுத்தின் ஒரு இயல்பாகவே விவரணை மொழியிலேயே எல்லாவற்றையும் நகர்த்தி செல்வதால் நமக்கு அந்த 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 மொழியின் தொனி ஒரு கட்டுரை தன்மையை, ஒரு நிதானமான தன்மையை நமக்கு தந்துவிடும். ஆனால் நமக்கு சலிப்பு ஏற்படும் என்ற ஒரு நினைக்கும் நினைக்கும் இடத்தில் குலசேகரன் தன்னுடைய மொழி சார்ந்த தன்னுடைய மொழி சார்ந்த கதை வடிவம் சார்ந்த தன்மையால் அதை நம்ம நம்மிடமும் தகர்க்கிறார். உதாரணமாக இதே போல பல விதங்கள் அடுக்கி செல்லும் இமயத்தின் கதைகள் நமக்கு சில சமயங்கள் சோர்வையும் சலிப்பையும் தந்துவிடும். என்ன இந்த கதை நகராமல் இங்கேயே நின்று கொண்டிருக்கிறது, இது என்ன சொல்ல வருகிறது, அது சொல்ல வருகிறது என்றால் நான் கலை ரீதியான அர்த்தத்தில் சொல்கிறேன். நமக்கு என்ன அது நமக்கு நமக்கு என்ன அது ஆஹ் உரையாட விரும்புகிறது என்பதை பற்றி நமக்கு ஒரு தோற்ற மயக்கம் ஏற்படக்கூடிய அளவில் அவருடைய அந்த சலிப்பு இருக்கும். ஆனால் இந்த இந்த ஒரு நிதானமும் சலிப்பும் நமக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய சலிப்பிலிருந்து உருவாகக்கூடியதாக, இந்த வாழ்க்கையிலிருந்து நமக்கு எண்ணற்ற கேள்விகளை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு சலிப்பாகத்தான் இந்த நிதானம் எனக்கு தோன்றுகிறது. பிறகு குலசேகரன் குலசேகரனுடைய ஆஹ் தமிழில் மிக அபூர்வமான ஒரு பகுதியை குலசேகரன் தொட்டார். ஆனால் அது திடீரென்று மடைமாறி மடைமாற்றி சென்று விட்டது. மூன்றாவது ஒளிந்து கண்டுபிடிக்கும் விளையாட்டு என்ற ஒரு கதை முதல் தொகுப்பில் இருக்கிறது. அந்த கதையில் தமிழ் நான் இது போன்ற ஒரு இது போன்ற ஒரு இடத்தை தமிழ் ஒரே ஒரு நாவலில் மட்டுமே சந்தித்தேன். என் பெயர் ராமசேஷனில் ஆதவன் தான் அதை ஒரே ஒரு பகுதியில் எழுதியிருந்தார். தன் அம்மா உடை மாற்றுவதை ஒருவன் மறைந்திருந்து பார்க்கும் ஒரு காட்சி. அது தமிழில் முதல் அம்மா என்றதும் தமிழில் நமக்கு எண்ணற்ற சென்டிமெண்ட்டுகள், நமக்கு அதற்கான அதற்கான நிறைய விஷயங்கள் எல்லாம் அந்த கதைகளுக்குள் இருக்கும். அதற்கான வாழ்க்கையும் தமிழ் வாழ்க்கையும் அதற்கான தோதான வாழ்க்கை தான் என்பதால் அதை நாம் ஒரு பிழையாகவோ அது ஒரு தவறாகவோ எண்ண வேண்டியதில்லை. ஆனால் ஆ ஆதவன் தான் முதலில் தன் அம்மா உடைமாற்றுவதை பற்றி ஒரு உடைமாற்றுவதை மிக அருகிலிருந்து பார்த்து கிளர்ச்சி அடையக்கூடிய ஒரு மகனை எழுதியிருந்தார். அதே போல அந்த இடத்தை மிக மிக சூசகமாக தொட்டிக்கா தொட்டுக்காட்ட ஒரு தொட்டிக்கா தொட்டுக்காட்டிய மன்னிக்கவும் தொட்டுக்காட்டிய கதை ஒளிந்து கண்டுபிடிக்கும் விளையாட்டு. அம்மாவினுடைய அம்மாவினுடைய அங்கங்களை அக்கா உடைமாற்றுவதை பற்றியெல்லாம் மிக விரிவா மிக மிக நுணுக்கமாக ஒரு தம்பி ஒரு மகன் கண்டுகொண்டே இருக்கும் காட்சி. அது மிக ஆழமான ஒரு இடத்துக்கு போக போகிறது என்று நான் மிகவும் தவித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அது மடைமாறி விட்டது. அது மடைமாறி ஒரு பாம்பை பார்ப்பது, திருப்பி ஒரு பக்கத்து வீட்டு அக்காவை பார்ப்பது என்று ஒரு சாதாரண ஒரு இடத்துக்குள் நகர்ந்து விட்டது. நான் ஒரு இரண்டு பக்கம் மூன்று பக்கங்களில் அந்த கதை தமிழில் வேறொரு இடத்துக்கு போக போகிறது என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்த போது எனக்கு அந்த ஏமாற்றத்தை அந்த கதை கொடுத்தது.
பிறகு புலி உழுவும் தடம் என்ற கதை கதையை பற்றி பேசினால் புலி திடீரென்று உள்ளே வருகிறது. அது அது வந்து புலி இருந்ததா இல்லையா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அந்த புலியை கண்டவர் புலியை தான் பார்த்தாரா என்பது ஒரே ஒருவருக்கு மட்டும்தான் தெரியக்கூடியதாக இருக்கிறது. இந்த இவருடைய எல்லா கதைகளிலும் அபத்தம், அபத்தமான முடிவு அல்லது வாழ்க்கையோட அபத்தம் ஒரு கரிய நகைச்சுவையாக இருக்கிறது. புலியை ப புலியை துரத்துவதற்காக இரண்டு பேரும் விறகு கட்டையோடு காத்திருக்கிறார்கள் என்று கதை முடிகிறது. இது எவ்வளவு பெரிய அபத்தமும் எவ்வளவு அவலமுமான ஒரு எனக்கு நகைச்சுவையாகத்தான் அந்த முடிவு இருந்தது. அந்த கதை அப்படி முடிந்ததுதான் எனக்கு மிகவும் சரி என்று பட்டது. ஆனால் அந்த கதை மூன்றாவது பக்கத்தில் தான் தன் மைய பிரச்சனைக்கே வருகிறது. மூன்று பக்கங்கள் அந்த அந்த மூன்று பக்கங்கள் அந்த கதை மைய பிரச்சனைக்கு வருவதற்கான முஸ்தீப்புகளை மூ-, மூன்று பக்கங்களில் நாம் பார்த்தாலுமே கூட அது போதுமானதாக எனக்கு தோன்றவில்லை. அது இன்னும் செறிவாக்கப்பட்டிருக்கலாம். இன்னும் ஒன்றரை பக்கங்களுக்குள்ளேயே ஒரு கதையை தொடங்கலாம். ஒரு கதை முதல் வரியிலேயே தொடங்க வேண்டும், முதல் தோட்டாவிலேயே ஒரு துப்பாக்கி வெடிக்க வேண்டும் என்ற விதிகள் எல்லாம் இன்று இல்லை. கதையை எப்படி வேண்டுமானாலும் எழுதி பார்க்கலாம், கதையை கலைத்து பார்க்கலாம், அடுக்கி பார்க்கலாம். கதை நமக்கு எல்லா சுதந்திரத்தையும் வழங்கி இருக்கிறது. ஆனால் இறுதியில் அது வாசகனுக்கு என்னவாக இருக்கிறது என்பது என்பது மிக முக்கியம். அது ஒரு ஆர்ட்டாக இருக்கிறதா, ஆர்ட் போல இரு-, கலை போல இருக்கிறதா, போல செய்வதாக இருக்கிறதா, அல்லது வெறும் மக்கி மக்கி போன ஒன்றாக இருக்கிறதா என்பது என்ற கேள்வியின் முன்னால் கேள்விதான் மிக முக்கியம் என்று நினைக்கிறேன். அந்த வகையில் இது ஒரு ஒன்றரை பக்க, இது ஒரு மூன்றாவது மூன்றாவது பக்கத்தில் இந்த கதை தொடங்கியது எனக்கு ஏமாற்றமாக இருந்தது. மிக இன்னொரு மிக முக்கியமான கதை, முதல் தொகுப்பில் மிக முக்கியமான கதை அழிக்கவே இயலாத கரை என்ற ஒரு கதை. சாதிய கட்டுமானங்கள், சாதிய அடுக்குகள் நம் மனங்களில் எப்படி உறைந்து போயிருக்கின்றன என்பதை நேரடியாக அவர் சொல்லவில்லை. ஆனால் அவர் அடுக்கும் கார அடுக்கும் ஒவ்வொன்றாக அடுக்கி அடுக்கி அவர் சென்று இறுதியில் ஒரு நா ஒரு அதை நான் முடிவை நீங்கள் வாசிக்கும் போது அடைய வேண்டும் என்பதால் நான் எந்த கதையையும் சுருங்க கூறவில்லை. அந்த கதையை தொட்டு தொட்டு தான் பேசியிருக்கிறேன். அதை நீங்கள் படிக்கும்போது உங்களுடைய வாசக அனுபவம் வேறாக இருக்கும் என்பதால் என்னுடைய வாசக அனுபவத்தை நான் சுருங்கி கூறி அதை நான் கெடுத்து கெடுக்க விரும்பவில்லை என்பதால் நான் தொட்டு தொட்டு பேசியிருக்கிறேன். அந்த கதையிலும் அந்த அழிக்கவே இயலாத கரை என்ற கதையிலும் கூட அந்த சாதிய உணர்வு எப்படி ஒரு மூர்க்கமாக மேலெழுந்து வருகிறது என்பதை மிக நுணுக்கமாக இவற்றையெல்லாம் பேசுவதற்கு பிற படைப்பாளிகளாக இருந்தால் இன்னும் ஐந்து பக்கங்கள் ஆறு பக்கங்கள் விரயமாக்குவார்கள், அல்லது இன்னும் ஐந்து பக்கங்கள் ஆறு பக்கங்கள் கூடுதலாக தேவைப்பட்டிருக்கும். ஆனால் குலசேகரனுக்கு மிக செறிவூட்டப்பட்ட படைப்பு குலசேகரனுடையது என்பதால் மிக சிக்கனமான விவரணையான மொழியில் அதை அவர் செல்கிறார், அதை அவர் எடுத்து செல்கிறார். குலசேகரனுடைய கதைகள் இடம்பெறக்கூடிய காமம், ஒரு பெண்ணுக்கான விளைவாகத்தான் எப்போதும் இருக்கிறது. பெண் உடல் சார்ந்த விளைவாக, தன்னுடைய ஆசையாக, தன்னுடைய தன்னுடைய அபிலாச, தன்னுடைய ஏக்கமாகத்தான் அந்த காமம் எப்போதும் அவருடைய கதைகள் பயின்று வருகிறது. உதாரணமாக திரும்பிச் செல்லும் வழி என்ற கதையில் ஒரு ஊமை காமத்தின் பரிதவிப்பாக இருக்க பரிதவிப்பாக இருக்கிறது. அருகில் வந்த கடல் என்கிற மிக மிகச்சிறந்த தமிழின் மிகச்சிறந்த சில கதைகளுள் ஒன்றான அருகில் வந்த கடல் போன்ற க போன்ற அருகில் வந்த கடல் கடலாகட்டும், இன்னொரு சில இன்னும் ஒன்று ரெண்டு கதைகளாகட்டும், அதில் காமம் ஒரு பெண்ணுக்கான விளைவாக அழிய அழிக்கவே இல்லாத கரையிலும் கூட அப்படித்தான் அது செயல்பட்டிருக்கிறது. பிறகு குலசேகரனுடைய உலகத்தை பற்றி பேசும்போது அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக எனக்கு தோன்றுவது, இவர் இவர் அந்த விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார். ஒரு படைப்பை பற்றி பேசும்போதும் பலரும் சொல்லக்கூடிய விஷயம் பதிவு செய்திருக்கிறார். அப்புறம் குலசேகரனை பற்றி பேசும்போது அந்த விவரணை மொழி அல்லது அவருடைய எழுத்தாக்க இயல்பு அப்படி சிலரை யோசிக்க வைக்கிறது. உண்மையில் பதிவு செய்வதற்காக ஒருவர் சிறுகதையோ நாவலோ எதுவுமோ எழுத முடியாது. பதிவு செய்வது என்பது ஆவணப்படுத்துவது. ஆவணமும் கிரியேட்டிவ் என்பதும் வேறு வேறு. ஆவணத்தில் டாக்குமெண்ட்ரியில் கிரியேட்டிவ் இருக்கலாம், அது வேறு பிரச்சனை. ஆனால் ஒரு படைப்பு தன்னளவிலேயே உள் உள்ளூர தன் தான் எடுத்துக்கொண்டிருக்கும் விஷயத்திற்கு ஆஹ், நுட்பமாகவும் தீவிரமாகவும் செயலாற்றுவதைத்தான் நான் ஆஹ், படைப்பாக கருத முடியுமே அன்றி, இது வெவ்வேறு படைப்புகளுக்கு வழங்கக்கூடிய வெவ்வேறு அர்த்தங்களில் இதுவும் ஒரு அர்த்தம், இதுதான் இறுதியான அர்த்தம் என்று கிடையாது. ஆஹ், அன்றி அது பதிவு செய்வது என்பதை நான் அது புறமுதுகுனாக இங்கே சொல்ல விரும்புகிறேன். இரண்டாவதாக, ஆம், குலசேகரன் இந்த இவ்வளவு தீவிரமாக எழுதியிருந்தாலும் அவர் அடிக்கடி அவர் தன்னுடைய இரண்டாம் தொகுப்பின் முன்னுரையில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கதை எழுதுவ கதை வெளியிடுவதை விடவும் கதை எழுதி கொண்டிருக்கும் போது கிடைக்கிற இன்பம் இருக்கிறது அல்லவா, அதுதான் சிறந்த அனுபவம் என்று சொல்கிறார். அந்த அனுபவத்தை மிகச் சிறப்பாகவும் ஆஹ், தமிழின் நான் என்னுடைய சமகாலத்தில் எழுதக்கூடிய ஆஹ், ஆஹ், எழுத்தாளர்கள் மிக முக்கியமானவங்க கருதக்கூடிய குலசேகரன் ஆஹ், நீக்கமற வழங்குகிறார் என்று என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஆஹ், குறைகளாக எனக்கு படுவது என்னவென்றால், முதல் தொகுப்பு இரு தொகுப்பு வந்த உடனேயே ஒரு படைப்பாளனின் உலகம் என்று ஒன்று உருவாகிவிடும். அந்த உலக அந்த உலகத்திலிருந்து தான் மீண்டும் மீண்டும் அவனுடைய பிரத்யேகமான உலகம், பிரத்யேகமான எழுத்து முறை, பிரத்யேகமான எழுத்து முறை என்பது அவனுடைய கையெழுத்து. மொழியின் மொழி மீது அவன் போடுகிற கையெழுத்து கையெழுத்து என்பது அவனுடைய பிரத்யேகமான கூறுமுறையும் பிரத்யேகமான மொழி பயன்பாடும். அதுதான் அவன் இத்தனை பெரிய இவ்வளவு நீண்ட மரபில் தானும் ஒரு கண்ணி என்று நினைப்பதற்கான முதல் விஷயமே வந்து தான் அந்த கையெழுத்து தான் கொடுக்கக்கூடியது. அதைத்தான் நாம் தனித்துவம் என்று சொல்கிறோம். அந்த தனித்துவத்தை உடையவராக குலசேகரன் இருக்கிறார். ஆனால் ஒரு சிறிய அவ-, அவருடைய எல்லைகள் என்பது அவருடைய எல்லைகள் அவருடைய ஊரும் அந்த மீ யதார்த்த கதைகளுக்கும் உள் அடங்கி விடுகின்றன. அதை தாண்டி அதை தாண்டி அவருடைய அவருடைய கதைகள் விரி-, விரிந்து செல்லவில்லை. வேறு வேறு கருப்பொருளை கையாள வேண்டும் என்ற ஆ-, என்ற கவனமும் என்ற ஆசையும் அவருக்கு இயல்பில் அவருக்கு இருக்கிறதா அல்லது அவர் எழுதி பார்த்திருக்கிறாரா என்று தெரியவில்லை. தமிழில் மிக, தமிழில் மிக மேதையாக சொல்லப்படுகிற புதுமைப்பித்தன் அவ்வளவு வெரைட்டியாக, அவ்வளவு வெஸ்டா வெஸ்டைலான ஒரு எழுத்தாளராக நமக்கு இருந்து இருந்திருக்கிறார். அவ்வளவு விஷயங்களை எப்படி அவர் குறுகிய காலத்தில் இவ்வளவு எழுதினார் என்ற பிரமிப்பு இன்றும் நமக்கு ஓயவில்லை. அவர் அவரோட அவருடைய அளவுகோலை அதை ஒரு அளவுகோலாக கொள்ள அளவுகோலாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை, உதாரணத்துக்காக அதை சொல்கிறேன். ஆனால் இங்கே ஒரு தொகுப்பு இரண்டு தொகுப்புகளுக்குள் தன்னுடைய எல்லைகள் குறுக்கப்பட்டதாக ஆகிவிடக் கூடாது என்று நான் விரும்புகிறேன். இனி வெளியே குலசேகரன் எழுதக்கூடிய கதைகள் இதிலிருந்து வெளியே செல்லக்கூடியவையாக அல்லது இதில் ஆழங் இதில் ஆழ கண்ட ஆழங்களை தாண்டி இன்னும் ஆழங்களும் விரிவும் அடையவையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இதுவரைக்கும் குலசேகரனுடைய படைப்பின் தரத்திற்கு அவர் எந்த விருதையும் பெற்றிருக்கவில்லை என்று நினைக்கிறேன். அவருக்கு அது அது பற்றி அவர் கவலையும் இருக்கவில்லை. இனி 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 எங்கே தமிழ் நவீன தமிழ் ஒரு புனைவாசிரியனுக்கு தரப்படுகிற எந்த விருதையும் பெறுவதற்கான தகுதியுடைய படைப்பாளி குலசேகரன் என்று ஒரு இலக்கிய வாசகனாகவும் எழுத்தாளனாகவும் நான் கருதுகிறேன். அந்த நற்செயல்பாடு இனி வரும் ஆண்டுகளிலும் நடக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.